நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டின் செடிகளின் நடுவே ஒரு புறா முட்டையிட்டு இருந்தது. எனக்கு புறா என்றால் பிடிக்காது. ஒவ்வொரு வாரமும் பால்கனியை சுத்தப்படுத்துவோருக்கு புறாவை கண்டிப்பாக பிடிக்காது. இருந்தாலும் எங்கும் எச்சமிட்டு அசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கும் அந்த புறா. எனவே என் பரம எதிரி அது கூட. நான் முதல் நாளில் அதை பார்த்தேன். ஆனால் அதன் அருகில் செல்ல மனமில்லாமல் போனதால் அதை தூக்கி எறிய முடியவில்லை. வேறு யாரிடமும் சொல்லி அதை வேறெங்காவது அப்புறப்படுத்திவிட நினைத்தேன். ஆனால் என் அக்கா பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். யாராவது அந்த முட்டையை தொட்டுவிட்டால் அது குஞ்சு பொரிக்காது என்று வாதிட்டாள் என் அக்கா. பிறகு என்ன, அந்த பெண் புறா வந்து அழகாக அந்த முட்டையின் மேல் அமர்ந்து கொண்டது. அனைவரும் அங்கே போக நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு விட்டாள் என் அக்கா. தினமும் காலையில் எழுந்தவுடன் முதலில் அங்கே ஒரு பார்வை பார்த்தபடி இருந்தாள் என் அக்கா. தினமும் புறா புராணம்தான். எங்கள் வீட்டில் அந்த புறா தண்ணீர் குடிக்கவில்லை, எதுவும் உணவும் உண்ணவில்லை. என்ன செய்வது? மூணாவது நாளிலிருந்து எனக்கு ஆர்வமும் பரிதாபமும் வர நானும் எட்டி பார்த்து கொண்டே இருந்தேன். ஆச்சரியமாக இருந்தது. ஒரே இடத்தில் நாள் கணக்காக உணவோ நீரோ இன்றி எப்படி இதுதான் தாய்மையோ? பெண்களுக்கு மட்டும் எங்கிருந்து இத்தனை மன உறுதி கட்டுப்பாடு வந்து விடுகிறது என்று நினைத்தேன் நான். அடுத்த ஆறாவது நாளில் நாங்கள் பால்கனிக்கு போனபோது அது பயப்படவில்லை. அது பார்த்த பார்வையில் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொன்னது போல இருந்தது எங்களுக்கு. எனக்கு ஒரு மகள் பிறந்தால் இப்படிதான் குழந்தை பிறப்பதற்காக வருவோளோ என்று தோன்றியது எனக்கு. எங்கள் வீட்டில் அனைவரும் குடும்பத்தில் ஒருவராக ஒருவர் பார்க்க ஆரம்பித்து விட்டனர். அதன் அருகில் என் அக்கா போனபோது அது அமைதியாக அமர்ந்திருந்தது. ஒரு தட்டில் சிறிது கம்பும் கேழ்வரகு, ஒரு கிண்ணத்தில் சிறிது குடிநீர், அதை சுற்றி அட்டையில் வெயிலோ குளிரோ படாத வண்ணம் ஏற்பாடு செய்துவிட்டாள் என் அக்கா. ஆனால் அந்த புறாவோ எதையும் சாப்பிடாமல் தவமாய் அமர்ந்திருந்தது. சுமார் இருபத்தோரு நாட்கள் கழித்து நேற்று காலையில்தான் பார்த்தபோது இரண்டு குஞ்சுகள் அசைவின்றி இருந்தன. எங்களுக்கு பதற்றம். என்ன ஆயிற்று குஞ்சுகளுக்கு? ஏன் அசைவின்றி கிடக்கின்றன? என்ன செய்வது? வேலைக்கார அம்மாவோ பார்த்துவிட்டு எதுவும் புரியவில்லை என்றாள். அது உயிரோடு இருக்கிறதா என்று சந்தேகப்பட்டாள். ஐயோ, அந்த புறா என்ன பாடுபடும்! இருந்தாலும் இத்தனை நாள் தவம் இருந்து கடைசியில் இப்படி ஆகிவிட்டதே. இந்த புறாவை காணும். ஒருவேளை விரக்தியில் எங்கோ போய்விட்டதோ? மனம் பரிதவித்தது அந்த எங்களுக்கு. சுமார் பத்து நிமிடத்தில் எங்கோ போன தாய் பறவை வந்து அமர்ந்தது. சிறிது சிறிதாக குஞ்சுகள் அசையத் தொடங்கின. ஆக என்னவென்று சொல்வது அந்த தருணத்தை? எங்களுக்கு உயிர் வந்தது போல் என் அக்காவின் கண்கள் ஆனந்த கண்ணீர். எனக்கோ எதுவுமே பேச்சே வரவில்லை.
பறவைகளோ மிருகமோ மனித இனமோ பெண்களின் தவம் வலிமைக்கு உறுதிக்கும் தன் குழந்தைகளுக்காக எதுவும் ஏற்கும் மனம் திடமும் கண்டிப்பாக எந்த ஆணாலும் இருக்க முடியாது. காட்டுக்குள் சென்று தவம் இருக்கும் முனிவர்களை விடவும் பெண்கள் மேலானவர்களே, வணங்கும் தகுதியானவர்களே. இதுவரை இருந்த ஆண் என்ற அகம்பாவம் இன்று ஒரு சிறிய பெண் புறாவின் மூலம் பொடி பொடியானது. மகளிர் தினத்துக்கு வாழ்த்து சொல்வதில் ஒரு பயனில்லை. ஆனாலும் அவர்களின் வழிகளை நாம் ஏற்க முடியாவிட்டாலும் அந்த நேரத்தில் ஆதரவாக இருந்தால் போதுமே, பெண்கள் எதையுமே சாதிப்பார்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.